ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் Gameplay தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நிஜமாவே ஒரு ஃபன்னாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய மளிகை கடை அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் போய் பொருள் வாங்கியிருப்போம். ஆனால் நம்ம அந்த கடைக்கு முதலாளியாக இருந்தால் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கடைக்குள்ளே என்ட்ரானதுமே கடையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் கடை மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ரேக்கு, அப்புறம் இது ஒரு ரூம் இருக்குது. ரேக்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சாமானும் இல்லை, எல்லாம் காலியாக தான் கிடக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சிஸ்டமில் வந்து இருக்கிற அமௌண்ட்டை வச்சு கொஞ்சம் பொருள்லாம் வாங்க ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $50 கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மி அமௌண்ட்டாக இருக்கிறதே வாங்குவோம். ஏன்னா $50ன்ற போது டக்குன்னு பெருசாயிரும். ஸோ நான் தெரிஞ்சு 3 இது செலக்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ப்ரெட்டு, அப்புறம் இந்த ஃப்ளோரு, ஆயிலு, இந்த 3 செலக்ட் பண்ணியிருக்கேன். இதே பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, $50க்கு மேலே போயிடுச்சு. ஸோ எதையாவது கம்மி பண்ணலாமே, கம்மி பண்ணிவிட்டு ப்ரெட்டை ஒன்று கம்மி பண்ணிடுவோம். கம்மி பண்ணிவிட்டு இந்த இதே ஆட் பண்ணிடுவோம், ஃப்ளோர் ஒன்று ஆட் பண்ணிடுவோம். இதை ஆட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ இதை பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணது வந்து வெளியே வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போய் பார்க்கலாம். ஓகேங்க, வந்துருச்சுங்க. செம்ம ஃபாஸ்ட் டெலிவரியாக இருக்குது, பரவாயில்லையே. சரி, ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் அடுக்குவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிலு ஒரு பாக்ஸுக்கு எத்தனை பீஸ் வரும்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, 12 பீஸ் இருக்குது. ஸோ ஓகே, இதை எடுத்து அடிக்காச்சு. இப்போ இதை கொண்டு போய் போட்டு குப்பையில் போட்டுருவோம். எங்கேயும் தூரம்லாம் போடக்கூடாது. குப்பையில் போட்டு அடுத்த பாக்ஸ் என்ன ஐட்டம்? இது அந்த மாவு. இந்த மாவு எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி அடிக்கிறோம். இதில் என்ன 10 பீஸ் வரும்னு நினைக்கிறேன். 10ஆ? 8 பீஸ் இருக்குங்க. ஒரு பாக்ஸுக்கு 8 பீஸ் நினைக்கிறேன் இது. சரி ஓகே, இதையும் குப்பையில் போட்டுட்டு அடுத்து என்ன? அடுத்து வந்து அதே மாவு தான். ஸோ இதையும் அடிக்கிடுவோம். ஸோ நம்ம கடையை வந்து இப்போதைக்கு $50 தான் கொடுத்துருக்காங்க. சில ஐட்டம் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இனி நெக்ஸ்ட் லெவல்லாம் எப்படி என்ன இருக்குன்னு எனக்கு தெரில. இப்போ தான் நான் ப்ளே பண்ணுறேன். ஓகே, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு. ஓகே, ப்ரெட்டு எனக்கு தெரிஞ்சு நிறையா விற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சீக்கிரமாக விற்றுற பொருள் இதில் ஒன்று. பார்ப்போம். இந்த பாக்ஸில் இருக்குன்னா ஒரு 12 பீஸ். இதுவும் 12 பீஸுங்க. ஒரு பாக்ஸுக்கு 12 பீஸ் வருது. பரவாயில்ல, ஒவ்வொரு ஐட்டமாக இல்லாமல் ஒரு பாக்ஸாக வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாங்கின பொருளுக்கு எல்லாமே ரேட் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாவுக்கான மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $3.71 நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ வாங்கினது வந்து 79 சென்ட்டுக்கு வாங்கியிருக்கோம். ஒரு $2 விற்கலாம். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கஸ்டமர் பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி விற்றோம்னா நிறைய கஸ்டமர் நமக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து $1.50 இருக்குது. ஒரு $3 வச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு மாவு. எனக்கு தெரிஞ்சு மேலே ரேட் ஃபிக்ஸ் பண்ணதுனால அதே இது கீழே வந்துடும் நினைக்கிறேன். இது கரெக்டாக தான் இருக்குது. இது அப்படியே வச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு ப்ரெட்டுக்கான மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $3.91 இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வாங்கினது வந்து 99 சென்ட்ஸ்க்கு வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒரு $2 வச்சுக்குவோம். அதுவே ஓகே தான் நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இப்போ எல்லாமே நம்ம ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஷாப் ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ க்ளோஸ்டுன்றதை ஓப்பன் போட்டாச்சு. ஆஹா, நம்ம கடைக்கு தாங்க வர்றாங்க. சூப்பருங்க. வாங்க மேடம், வாங்க மேடம், வந்து நீங்கள் பொருள் எதாவது வாங்கி நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் மேடம். நம்ம கடையில் எல்லா பொருளுமே கம்மி தான் மேடம். மார்க்கெட் ப்ளேஸை விட பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் விற்கிறோம் மேடம். பார்த்தீங்கன்னா ஏதோ மாவு பேக்கெட்டு ப்ரெட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இதை அப்படியே பில்லு போட்டுருவோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக கேஷ் கொடுக்குறாங்களா? எவ்வளோ மேடம் கொடுக்கணுன்னா $94 கொடுக்கணுங்க ரிட்டனு. என்ன மேடம் இவ்வளோ கொடுக்குறீங்க, நம்மக்கிட்ட காசே இல்லை. எடு எடு 50, ஓகே 40, இது என்ன ஒரு 2 3, ஓகே $94 ஆச்சா? மேடம் மேடம் thanks madam, அடிக்கடி வாங்க நம்ம கடைக்கு வாங்க மேடம், வாங்க மேடம். ரெண்டாவது கஸ்டமர் நீங்கள் தான். ஏதாவது டிஸ்கவுண்ட் தரணும்னு தான் ஆசைப்பட்றேன் உங்களுக்குலாம். ஆனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்கவுண்ட் எதுவும் வர முடியாத நிலமையில இருக்கோம், கொஞ்சம் பற்றாக்குறையில் இருக்கோம். கார்டுங்களா? கொடுங்க மேடம், கொடுங்க மேடம். மேடம் பார்த்தீங்கன்னா $5 வாங்கியிருக்காங்க. ஸோ 5 ரூபா போட்டு அப்படி அமுத்துறோன்னா வந்திருக்கோம். Okay madam, thanks you madam, have nice day. Sir என்ன 2 ப்ரெட்டு, ஐயோ ப்ரெட்டு இல்லை, இது என்னது மாவு பேக்கெட் வாங்கியிருக்காரு. ஓகே சார், அடிக்கடி நம்ம கடைக்கு வாங்க சார். $4 வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் பத்தாது சார், நிறையா வாங்குங்க சார். அவர் நினச்சிட்டு போவார், ஏன்டா உன் கடையில் இருக்கிறது 4 ஐட்டம் தான், இதில் நான் நிறையா வேறு வாங்கணுமா அப்படின்னு நினைப்பார். ஸோ நம்ம கஸ்டமரை ஃபஸ்ட்டு பார்ப்போம். $5 ஏதோ வாங்கியிருக்காங்க. So $5. Okay madam, thanks madam. Bread packet தான் வாங்கியிருக்காங்க. ஓகே மேடம், நீங்களும் கார்டு தானா? $2. பரவாயில்ல, நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அப்படியே கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது நல்ல விஷயந்தான். ஸோ நம்ம வெளியே போயிட்டு எப்படி கொஞ்சம் இதாக கஸ்டமர் வராங்களான்னு பார்ப்போம். ஏன்னா கஸ்டமரை வெளியே நின்று welcome பண்ணுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் அடிக்கடி யூஸ் பண்ணணும். எங்கே யாராவது வச்சா வர்றாங்களா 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 வர்றாங்களா, இன்னும் யாரும் இங்கனோ அந்த இங்கே ஒரு மேடம் வர்றாங்க, கண்டிப்பாக நம்ம கடைக்கு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா பார்க்கலாமா, நம்ம கடைக்கு தான், நம்ம கடைக்கு தான். வாங்க மேடம், வாங்க மேடம், கண்டிப்பாக வாங்க மேடம், நீங்கள் தான் வரணும் மேடம். ஓ சூப்பருங்க, 2 பேருமே நம்ம கடைக்கு தான் வந்திருக்காங்க. மேடம் வாங்குங்க மேடம் வாங்குங்க, எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் போயிட்டுருக்கு, எல்லாம் கம்மி ப்ரைஸ் தான், மார்க்கெட் ப்ரைஸ் விட நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் என்ன வேணால் வாங்குங்க. ஓகே, 2 பிரெட் பேக்கெட் வாங்கியிருக்காங்க. ஸோ கேஷாக கார்டா? கேஷ் தான். ஓகே, கேஷ் பார்த்தீங்கன்னா 6 ரூபா ரிட்டன், $6 ரிட்டன் கொடுக்கணும். ஸோ 5 1 5 1 $1 எடுறா, சீக்கிரம் லேட் பண்ணக்கூடாது. கஸ்டமரை சீக்கிரமாக நம்ம கொடுக்கும்போது தான் அவங்க சந்தோஷப்பட்டு வாங்குவாங்க. சார் என்ன 2 பிரெட் பாக்கெட்டு ஒரு மாவு பாக்கெட் வாங்கியிருக்காரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கேஷ் கொடுத்துருக்காரு. ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $4 கொடுக்கணும். 1 2 3 4. ஓகே, $4. வாங்க சார், welcome sir. Madam நீங்களா? மேடம் நீங்கள் அந்த ரெண்டாவது வீதியில் ரெண்டாவது வீடு தானே? மேடம் மேடம் வாங்க மேடம், உங்களுக்குலாம் டிஸ்கவுண்ட் தரணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம கடையில் நிற்கணும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இல்லை. சார் பரவாயில்ல, ஒரே ஒரு ஆயில் பாக்கெட் வாங்கிட்டு போகிறீங்க. ஓகே, கார்டு கொடுத்துருக்காங்க. $3. Okay, $3. Madam have a nice day. கண்டிப்பாக இன்னொரு டைம் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தருவேன். ஓகேங்க, நிறைய பொருள் விற்றுட்டோம். ஸோ எவ்வளோ விற்றுருக்கோன்னு தெரில. ஸோ என்ன கஸ்டமர் ஆளை காணோம், லைனாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. சார் என்ன வாங்குவாருன்னு தெரியலையே. ப்ரெட்டு வாங்குறாரு, ப்ரெட்டு அப்புறம் ஆயில் வாங்குறாரு. ஓகே, ஒரு 2 பேக்கெட் ப்ரெட்டு வாங்கியிருக்காருங்க, சூப்பருங்க. ஓகே, கார்டுங்களா சார்? கொடுங்க சார், கொடுங்க சார். ஓ, $7 வாங்கியிருக்காருங்க, பரவாயில்ல, சூப்பருங்க sir. Welcome sir, welcome sir. கண்டிப்பாக இன்னொரு டைம் வாங்க சார் நம்ம கடைக்கு. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஐட்டம் தான் வச்சுருக்கோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடு நிறைய பேர் வராங்க. ஸோ நிறைய வச்சுருந்தா எவ்வளோ பேர் வருவாங்க. வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க பாருங்கள், வாங்க, எல்லாம் நிறைய வச்சுருக்கோம் மேடம், பாருங்கள், எல்லாம் கம்மி ப்ரைஸ் தான், வாங்குங்க. வச்சிருக்கிறதே 3 ஐட்டம் தான், இதில் நிறையா நிறையான்னு கூவிட்டுருக்கோம். என்ன எடுத்துருக்காங்க? ஒரு ஆயிலு, ஒரு பிரெட் பாக்கெட்டா? கார்டுங்களா மேடம்? கொடுங்க மேடம், $5 வாங்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் மேடம். இன்னும் நிறையா வாங்குங்க, நெக்ஸ்ட் டைம் வாங்க மேடம் கண்டிப்பாக.
ஓகே, இருக்கிறதே 4 ஐட்டம் தான். இது எவ்வளோ நேரம் தான் விற்கிறது? இதெல்லாம் விற்று முடிச்சு மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்கணுமா? பார்ப்போம் எவ்வளோ லாபம் வருது, எவ்வளோ நஷ்டம் எல்லாமே பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நஷ்டம்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, லாபம் தான். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். என்ன சார் போயிட்டு இருக்கீங்க? நம்ம கடை புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம், வாங்க சார். எங்கே வரவே மாட்டேங்கிறான். இந்த ஒருத்தர் போகிறாங்க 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 போகிறாங்க. ஓ, 2 பேருமே கடைக்குள்ளே தாங்க போகிறாங்க. சூப்பருங்க. என்ன வாங்க போகிறாங்கன்னு தெரியலையே. ஓ, ப்ரெட்டு, ஆயிலு எல்லாம் வாங்க, மாவு பாக்கெட்லாம் வாங்குறாங்க. ஓகே ஓகே, ஆயில் 2, அப்புறம் 2 ப்ரெட் பாக்கெட் வாங்கியிருக்காங்க. கேஷுங்களா சார்? கொடுங்க சார், கொடுங்க சார். எவ்வளோ வாங்கியிருக்காரு? ஸோ $10. ஓ சூப்பருங்க. அடுத்து இவர் கார்டுங்களா சார்? கொடுங்க சார், கொடுங்க சார். நெக்ஸ்ட் டைம் நிறைய வாங்குங்க சார். என்ன சார் இவ்வளோ தான் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்குங்க சார். என்ன வாங்கியிருக்காரு? 2 மாவு பாக்கெட்டு, அப்புறம் 2 ஆயிலு. ஓகே, கேஷ் கொடுத்துருக்காரு. எவ்வளோ பேலன்ஸ் கொடுக்கணும்? ஸோ $5 கொடுக்கணும். ஓகேங்க sir, welcome sir, welcome sir. Next time வாங்க சார். இப்போ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஒரே ரெண்டு ஆயில் பாக்கெட் மட்டும் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துட்டாருங்க. ஓகே, மாவு பாக்கெட் எதுவும் எடுக்கிறாரு. இன்னும் மாவு மட்டும்தான் இருக்குது. ஒரு மாவு பாக்கெட் 2 ஆயில் எடுத்துருக்காரு. Super sir. Card sir, கார்டுங்களா sir? கொடுங்க சார், கொடுங்க. $8 வாங்கியிருக்காருங்க. என்னங்க ப்ரெட்டு வித்துருச்சு, அப்புறம் ஆயிலும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஆயில் இல்லைன்ட்டு போகிறான். ஓ, இன்னும் உனக்கு ஆயில் வேணுமா? ஏங்க என்னங்க இவ்வளோ தான் ஐட்டம் இருக்குது. ஓகே பரவாயில்ல, சீக்கிரம் தீர்ந்துருச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் ஆர்டர் போட்டுவிடுவோம். கேஷு ஓகே, எவ்வளோ கொடுக்கணும்? கரெக்டாக கொடுத்துருக்காருங்க, சூப்பர். ஓகே, 4 4 பாக்கெட்டு மாவு பாக்கெட் இருக்குது. இதை யார் வாங்குவாங்கன்னு தெரில. இன்னும் ஒருத்தரையும் காணோம். நல்லா வேகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க, டக்குன்னு வரமாட்டேங்கிறாங்க. வெளியே போய் பார்ப்போமா? ஒரு மேடம் வர்றாங்க. ஒரு நேரம் போயிட்டாங்க. என்ன மேடம், என்னடா கடையில் ஆளை காணோம்? நம்ம வெளியே போய் நின்னா தான் யாரோ வர்றாங்க. வெளியே போய் நிற்போம். இன்னும் யாரும் இங்கே காணோம். நாங்கள் வராங்க. ஓகே ஓகே, வாங்க மேடம், வாங்க மேடம். புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம், வாங்க வாங்க வாங்க. மார்க்கெட் ப்ரைஸை விட ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறோம், வாங்க வாங்க. கைஸ், நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்க அப்படின்னா என்ன பொருள் வாங்குவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓ மேடம், மேடம் போகிறாங்க. மேடம் வாங்க மேடம், வாங்க மேடம். என்னங்க ஒரு மாதிரி ஈவினிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே டைமெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கடையே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி கிடக்குது. ஓகே, 3 பாக்கெட்டு மாவு பாக்கெட் வாங்கியிருக்காங்க. கேஷுங்களா? கொடுங்க கொடுங்க. கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சூப்பருங்க. என்னங்க இருட்டாயிட்டே வருது. சரி வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், நம்ம கடைக்கு வாங்க சார். சூப்பர் சார், சூப்பர். வாங்க சார், வாங்க சார். ரெண்டே ரெண்டு மாவு பாக்கெட் இருக்குது சார், வாங்க சார். ஓகேங்க, சூப்பர். கடையில் எல்லாம் ஐட்டம் முடிஞ்சிச்சு, எல்லாமே விற்று முடிச்சாச்சு. கார்டுங்களா சார்? சார் கடையில் எல்லாம் முடிஞ்சிச்சு சார். ஐயோ என்னங்க பாவங்க, அவர் வந்து பார்த்துட்ருக்காரு கடையில். $4. ஓகே. அடடா, ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து எதுவுமே இல்லைன்ட்டு போகிறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ வேக வேகமாக என்ன பண்ணலான்னா, இப்போ ஒரு $95 இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு $45 வந்து நமக்கு லாபம் கிடச்சிருக்குது. ஸோ இப்போ கடையை க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம பொருளெல்லாம் வாங்கி போட்டுருவோம். அதுதான் கரெக்டு. சார் சார் எல்லாம் ஐட்டம் தீர்ந்துருச்சு சார், கடை க்ளோஸ்ன்னு போட்டேனே. ஐயோ என்னையா தேடிட்டு இருக்க? கடை க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கேன், வந்து எட்டிட்டு பார்த்துட்டு போகிறீங்க.
ஐயோ ரொம்ப இருட்டிகிட்டே வருதுங்க. கடை க்ளோஸ்டு தானே போட்டிருக்கேன், அப்புறம் ஏன் வர்றாங்க? என்னங்க இவ்வளோ இருட்டாயிருச்சு? லைட் எதுவும் ஆன் பண்ணுவோமா? லைட் சுவிட்ச் எங்கே இருக்குது? லைட் சுவிட்ச் எங்கேயா வச்சுருக்கீங்க? டே லைட் சுவிட்ச் இந்தா இருக்குங்க, ஆன் பண்ணியாச்சு. ஓகே, லைட் என்ன ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஓ, 4 லைட் அங்கங்கே மூளை மூளைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நேராக போயிட்டு சிஸ்டமில் நெக்ஸ்ட் என்னென்ன பொருள் ஆர்டர் பண்ணலான்றதை ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா கஸ்டமர் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணவே கூடாது. நம்ம வந்து பெரிய ஆள் ஆகணும், எல்லா பொருளும் விற்கணும், கடையை பெருசு பண்ணணும். நம்ம வந்து ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து $35 ஒரு ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியலையே, இது என்னன்னே தெரில. சரி ஆர்டர் போட்டு விடுவோம். நெக்ஸ்ட்டு ப்ரெட்டு, ஓகே. அப்புறம் அந்த மாவு பேக்கெட்டு, ஆயிலு, இது ஆல்ரெடி போட்டது தான். ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. பர்ச்சேஸை போட்டுட்ருமா? இல்லை ஏதோ ஒன்று. ஓகே, பர்ச்சேஸ் போட்டு போட்டாச்சுங்க. சார் கடை க்ளோஸ்ன்னு போர்டு வச்சுருக்கேன், பார்க்கலீங்களா சார்? சார் இவருக்கு என்ன எமர்ஜென்சின்னு தெரியலையே, இந்த நேரத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ கஸ்டமர்லாம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம டக்குன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வைக்கணும். ஆர்டர் பண்ண எல்லாம் வந்துருச்சு. மாவு பேக்கெட் எடுத்துகிட்டு போய் வச்சுருவோம். டக்கு டக்குன்னு வை, ஓப்பன் பண்ணி 8 பேக்கெட்டு டக்கு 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 டக்குன்னு அடுக்கு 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 அடுக்கு. அடுத்து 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 என்ன ஐட்டம், அடுத்து என்ன ஐட்டம்? குப்பையில் போட்டுருவோம் டப்பாவை. அடுத்து என்ன ஐட்டம்? ப்ரெட்டா? Okay, oil. Madam madam இப்போ தான் மேடம் அடுக்கி வச்சேன். ஐயோ க்ளோஸ்டுன்னு வேறு போர்டு வச்சுருக்கோம், இன்னும் இவர் பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன கஷ்டம் தெரில. சரி நம்ம இது அடுக்குவோம், அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்து பொறுமையாக பார்த்துக்குவோம். என்னங்க அது? எடுத்து அடுக்குடா, டக்குன்னு அடுக்குடா அடுக்குடா அடுக்குடா. பரவாயில்லைங்க, லாஸ்ட் டைம் வச்ச அதே அமௌண்ட்டுக்கே வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடுது. பரவாயில்ல, பில் போடுற நமக்கு ஒரு வேளை மிச்சமாயிரும். அடுத்து என்ன? அடுத்து ஆயில் தான். ஏன்னா ஆயில் தான் வந்து கொஞ்சம் இருக்கிறது கம்மி ஆகிட்டதுனால நிறைய போட்டுவிட்டேன். இங்கே அடிக்கிறோம் ஆயில் கீழே கரெக்டாக இங்கேயே அடிக்கிறோம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடிக்காச்சு. ஓ இவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா டப்பாவை போட்டுட்டு வந்து அவங்களுக்கு பில்லை போட்டு அனுப்பிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு கடை க்ளோஸ்டுன்னு போர்டு வச்சுருக்கோம், அப்பயும் ஆளுங்க வர்றாங்க. ஸோ ஏதோ ஒரு எரர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே இருங்க, கஸ்டமருக்கு பில்லை போட்டுருவோம். நான் பாட்டுக்கு டப்பாவை போய் கையை வச்சுக்கிட்டு இருக்கேன். 3 பேக்கெட் மாவு வாங்கியிருக்காங்க. ஓகே, டக்கு டக்குன்னு பில்லை போட்டு அனுப்பிச்சிருவாங்களே. அதுக்கப்புறம் பொருள் எடுத்து வைப்போம். கேஷ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ப்ரெட்டு, சரி மாவு பேக்கெட்டு $4 ரிட்டன் கொடுக்கணும். Okay madam, thanks madam. இந்த நேரத்துலேயும் வந்து நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர் வர்றாங்க, சூப்பரு. இப்போ மீதி இருக்கிற அந்த ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு போய் நம்ம அடுக்கி வச்சுருவோம். ஏன்னா ரொம்ப இருட்டாகிட்டே இருக்குது, கஸ்டமர் வரமாட்டாங்க. அப்புறம் சீக்கிரம் எடுத்து வச்சுட்டு கடையை ஓப்பன் போட்டுவிடுவோம். மணி 9 ஆச்சு. இன்னும் 9க்கு மேலே போகவே மாட்டேங்குது, 9 மணியில் நிற்கிது. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஓகே, கடைசியாக ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் தான் மிச்சம் இருக்குது. இதையும் எடுத்து அடிக்கிட்டோம்னா நம்ம ஓப்பன் போட்டுட்டு கடையை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, இது பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணிக்கோம். இதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஐட்டம். ஸோ ஓகே, எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிட்டு இதுக்கு ப்ரைஸ் செட் பண்ணணும், மறக்கக்கூடாது. ப்ரைஸ் செட் பண்ணணும். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரில. இது டப்பா குப்பையில் போட்டுருவோம். ஓகே, இப்போ போயிட்டு அதுக்கு ப்ரைஸ் செட் பண்ணிடுவோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $6க்கு மார்க்கெட் ப்ரைஸ் வச்சுருக்கானுங்க. ஆனால் நம்ம வாங்கினது $3க்கு தான். ஸோ ஒரு $1 எக்ஸ்ட்ரா வச்சு $1 ஏன் 6 ரூபா விற்கிறாங்க டாலரு? நம்ம கொஞ்சம் அதிகமாக விற்கலாம், $6 விற்கலாம்னு நினைக்கிறேன். $6 வைப்போம். ஏன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வர்றாங்க. பரவாயில்ல, இந்த டைம் $6 எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் வச்சு பார்ப்போம். கஸ்டமர் எப்படி எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். $6 வச்சாச்சு. ஓகே, எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுவோம். இது $2 $3 பண்ணுவோம். கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம் கஸ்டமர் வராங்களா. ஏன்னா நம்ம மார்க்கெட் ப்ரைஸோட கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஆல்ரெடி வந்து 3.96 ரூபாய்க்கு இந்த மாதிரி டாலர் வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கோம். இப்போ $3 மாற்றுவோம். நம்ம மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியாக தான் சேல் பண்ணுறோம். சொல்லப்போனால் அதிகமாக விற்றா தான் பிரச்சனை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா $4.50 வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம $4 தான் விற்கிறோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ எல்லா ஐட்டம்ஸ்க்கும் நம்ம ப்ரைஸை வந்து மாற்றியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து க்ளோஸில் இருக்கிறது ஓப்பனாக மாற்றி விட்ருவோம். ரொம்ப இருட்டிடுச்சுங்க. இதுக்கு மேலே கஸ்டமர் வருவாங்களான்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ வந்து ஓப்பன்னு போயிட்டு மாற்றி விடுவோம், பார்ப்போம். இருட்டாயிருச்சு, கஸ்டமர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வருவாங்கன்னு தோணுது, ஆனால் வரமாட்டாங்கன்னு தோணுது. நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சோன்னா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். பார்ப்போம் கஸ்டமர் வர்றாங்களா இல்லையான்னு பார்ப்போம். இன்னும் ஒரு பயிலிங் காணோம், ஒரு கஸ்டமர் எவனுமே ஆள் நடமாட்டமே இல்லைங்க. ஆக்சுவலாக பகலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கூட காணோம், ஒருத்தரை கூட காணோம். எவனுமே கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிற. ஒருத்தர் வர்றாங்க, ஒருத்தர் வராரு வராரு. எங்கே இங்கே தான் வருவாரா? சார் வாங்க சார், வாங்க சார், புது கடை ஓப்பன் பண்ணிக்கோ சார். என்னையா நைட்டில் வந்து கூட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவார். இவர் ஆல்ரெடி நம்ம கடைக்கு வந்திருக்காருங்க. காலைல தான் வந்தார், நான் பார்த்தேன். இப்போ கடைக்கு போவாரான்னு தெரில. கடைக்கு போகலை, கடைக்கு போகலை. ஸோ வந்து கடை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது வேஸ்ட்டு தான். இதுக்கு மேலே கஸ்டமர் வரமாட்டாங்க. 9 மணிக்கு மேலே ஆச்சுன்னா கஸ்டமர் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.